வணக்கம், வழக்கறிஞர் முத்து எசக்கி. அதாவது இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குண்டாஸ் ஆக்ட், அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி டூ. அதாவது குண்டாஸ் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து யார் யார் மேலெல்லாம் போடப்படுது, அதுக்கான தீர்வுகள் என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது கொள்ளையர்கள், மணல் திருட்டு செயல்களை செய்வோர், கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்போர், போதைப்பொருள் தொழில் செய்வோர், பாலியல் தொழில் செய்பவர், திருட்டு வீடியோ தொழில் செய்பவர், இவர்கள் மேலே தான் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அபாயகரமான செயல்களை செய்யக்கூடிய நபர்கள் மேலே தான் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்கிறது. இந்த குண்டாஸ் அப்படிங்கிறது யார் குண்டாஸ் போடுறதுக்கு அதிகாரம் படைத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இதுக்கு அதிகாரம் படைத்தவங்க. அதாவது ஒருவர் தொடர்ந்து குற்றச் செயல்களை ஈடுபட்டு இருக்கும்போது, இல்லை ஏதேனும் அபாயகரமான குற்றத்தை ஒரு குற்றம் செஞ்சாலும் சரி, காவல்துறை வந்து பரிந்துரை செய்து இவர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்படணும் அப்படின்னு அந்த பரிந்துரை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தான் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவர் கைது பண்ணுறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறார். குண்டர் தடுப்பு சட்டத்தில், அதாவது இப்போ சென்னை போன்ற மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஆணையர் தான் வந்து அதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு அதிகாரம் படைத்த நபர். ஒருவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில், அதாவது ரொம்ப சிறப்பம்சம் இந்த சட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடம் வரை அவர் சிறை. அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செஞ்சால் ஒரு வருஷம் அவர் வந்து சிறைப்படுத்தப்படும். அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்த நபர்கிட்ட குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணிட்ட விவரங்கள் அடங்கிய அந்த நகல், அதாவது குண்டாஸ் புக் அப்படிங்கிறது அஞ்சு நாட்களுக்குள்ளே அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்புறம் அவர் அதை அதை வாங்கிக்கிட்டு அவர் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஒன்று கொடுப்பாரு. அதிலிருந்து அவர் கைது செய்யப்பட்ட நாள்லேருந்து இருபத்தி ஒரு நாள் அப்படி, அது எப்படியும் ஒரு நாற்பது நாள் ஆகிடும். அட்வைசரி கமிட்டி, அதாவது போர்டுன்னு சொல்லுவாங்க சென்னையில் இருக்குது, அந்த போர்டுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் ஒன்று கொடுக்கணும். அவர் வந்து அதில் மூணு பேர், அதாவது மூணு பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சேர்மன், ரெண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அவங்க ரிட்டையர்ட் ஜட்ஜஸாக இருப்பாங்க, இல்லை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆகிறதுக்கான தகுதியான ஜட்ஜஸ் அவங்க இருப்பாங்க. அதில் மெஜாரிட்டியாக, அதாவது ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யக்கூடிய நபர் வந்து அவருடைய ரெப்ரசன்டேஷன் மனுவில் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று இவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்வதற்கு நீங்கள் குண்டர் தடுப்பு சட்டம் அவர் மீது போடப்பட்டது வந்து செல்லாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா அவர் அதிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அதில் யார் மெஜாரிட்டியாக ரெண்டு பேர் யாருக்கு செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவர் விடுவிக்கப்படுகிறார். குண்டர் தடுப்பு சட்டம் செல்லும் அப்படின்னு மெஜாரிட்டியான ஜட்ஜஸ் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவர் அதிலிருந்து உயர்நீதிமன்றத்தை வந்து ஹெச்சிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்கொணர்வு மனு, அது மூலிமா உயர்நீதிமன்றத்தை அணுகி அது மூலிமா அவர் வந்து ஆர்டர் வாங்கிக்கலாம். இந்த குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாரையும் போற்ற முடியாது. தொடர்ந்து குற்றச்செயல்களில் ஈடுபடுறவங்க, மிகவும் பயங்கரமான அபாயகரமான குற்றச்செயல்களை புரிகிறவங்க மேலே தான் குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது போட முடியும். ரொம்ப அதிகாரம் படைத்த சில நபர்கள் வந்து சில குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யக்கூடிய தகுதி இல்லாத நபர்கள் கூட போடுறாங்க. அது மிகவும் வருத்தத்துக்குரியது. ஸோ குண்டர் தடுப்பு சட்டத்தை பற்றி பார்த்தோம். மேலும் இது போன்ற விவரங்களை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.